யார் யாரு? நானும் தினம் கோயிலுக்கு வந்து உன்னையவே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். என் மனசுல இருக்க பாரம் என்னன்னு உனக்கு தெரியும். இருந்து ஒரு நாள் கூட வாயை திறந்து பேச மாட்டேங்கிற. நீ என் கூட பேசலன்றக்கா நான் சோர்ந்து போயிட மாட்டேன். தினம் வருவேன், உன்னையே சுத்தி வருவேன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீ பேசுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஹலோ மிஸ்டர்
ஆ முருகா, என்னைக்கோ ஒரு நாள் பேசுவேன்னு நினைச்சேன், இன்னைக்கே பேசிட்டியே. உன் கருணையே கருணை. நன்றி முருகா, நன்றி.
முருகர் பேசல, நான் தான் பேசினேன்.
ஆ முருகா, நீ பேசலையா? ஒய்,
உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இந்நேரம் வரைக்கும் நான் சாமி கிட்ட பேசுனதை நீங்க கேட்கலையா?
நீங்க சாமி கிட்ட பேசல, என்கிட்ட தான் பேசுனீங்கன்னு எனக்கு தெரியும்.
தெரிஞ்சா சரி.
எதுக்கு இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் உள்ள விடுறீங்க?
அம்மா, இங்க நடந்ததெல்லாம் நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். அவர் தான் வேண்டுதல சாமி கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சில பேர் மனசுக்குள்ளே சாமி கும்பிடுவாங்க, சில பேர் சத்தம் போட்டு கும்பிடுவாங்க. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்கம்மா. மனம் ஒன்றி சாமி கும்பிட்டோம்னா வேற எந்த சத்தமும் நம்ம காதுக்குள்ள விழாதுமா. எப்ப அவர் சத்தம் உங்க காதுக்குள்ள விழுந்ததோ அப்ப உங்க மனசு அங்க இல்ல இங்க இருக்குன்னு நல்லா புரிஞ்சுதுமா.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
டுவெண்ட்டி ஒன் பஸ் இங்க வருமா?
ஆ வரும்,
எப்ப வரும்?
வர நேரம் தான்.
பஸ் எத்தனை மணிக்கு ஒரு தடவை வரும்?
அரை மணிக்கு ஒரு தடவை.
நீங்க எவ்வளவு நேரமா இங்க நிக்கிறீங்க?
ரொம்ப நேரமா நிற்கிறேன்,
ரொம்ப நேரம்னா ஒரு பத்து நிமிஷம் இருக்குமா, இல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குமா?
இருபத்தஞ்சு நிமிஷமா நிற்கிறேன்.
நீங்க ஏதாவது வேலையா போறீங்களா இல்ல வெட்டித்தனமா போறீங்களா?
வேலையை தாங்க போறேன்.
பஸ் ஸ்டாண்டிலேயே நிக்குமா இல்ல கொஞ்சம் தள்ளி நிக்குமா?
கொஞ்சம் தள்ளி நிற்கும்,
தள்ளின்னா எவ்வளவு தள்ளி?
ஒரு பத்து அடி தள்ளி நிற்கும்.
பஸ்ஸுக்குள்ள நடந்தே போய் ஏறணுமா இல்ல ஓடி போய் ஏறணுமா?
அது அவன் சாமர்த்தியத்தை பொறுத்ததுயா.
பஸ் எல்எஸ்எஸ் சர்வீஸ் தானே?
ஆமா,
என்ன கலர் இருக்கும்? பச்சையா சிவப்பா?
பஸ் வந்தாதான் தெரியும்.
பஸ் மார்க்கெட் ஸ்டாண்ட்ல நிக்கும் இல்ல?
நிற்கும்.
நீங்களும் அங்கதான் இறங்குறீங்களா?
இல்ல, நான் பார்க் ஷாப்ல இறங்கிடுவேன்.
இல்லைன்னா எங்க? பார்க்குனா நேரு பார்க்கா இல்ல காந்தி பார்க்கா?
நேரு பார்க்கியா?
நேரு பார்க்கு மார்க்கெட் ஸ்டாண்டுக்கு முன்னால வருமா இல்ல தாண்டி வருமா?
தாண்டி வரும்யா. ஹலோ,
பஸ் சார்ஜ் எவ்வளவு இருக்கும்?
ஒரு ரூபா பத்து பைசாயா
ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்தா மீதி சில்லறை கொடுப்பாங்களா?
கொடுப்பாரியா?
டிக்கெட்டை நாம போய் கண்டக்டர் கிட்ட வாங்கணுமா இல்ல கண்டக்டரே வந்து நம்ம கிட்ட கொடுப்பாரா?
அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தா கொடுப்பாரு.
பஸ்ல சீட்டு கிடைக்குமா?
கிடைக்கியா?
ஜன்னல் ஓரமா கிடைக்குமா இல்ல ஏறுற கதவு பக்கமே கிடைக்குமா?
பஸ்ல ஏற பிறகு தெரியும்.
உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா?
தெரியாதியா? அதுவும் பஸ்ல ஏறின பிறகு தெரியும்.
டிரைவர் நல்லா ஓட்டுவாரா?
ஐயோ ஐயோ, இதுக்கு நடந்தே போலாம்.
என்னமோ ரெண்டு கேள்வி கேட்டா இப்படி அழுத்துக்கிறான் மனுஷன்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மணி என்னாச்சு?
ஒன்பது.
இது ஃபாரின் வாட்சா இல்ல இந்தியனா?
இந்தியன்.
இந்தியன்னா ஹெச்எம்டியா இல்ல டைட்டனா?
டைட்டன்.
இது நல்லா ஓடுது இல்ல?
ஆமா.
எத்தனை வருஷமா நல்லா ஓடுது?
ரெண்டு வருஷமா.
இது பேட்டரி வாட்சா இல்ல கீ கொடுக்கணுமா?
பேட்டரி.
பேட்டரி அடிக்கடி மாத்தணுமா?
இல்ல.
இப்ப எப்ப மாத்தினீங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான்.
கொஞ்ச நாள் ஆச்சா இல்ல ரொம்ப நாள் ஆச்சா?
சார், இதோட கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
நிறுத்தலைன்னா திட்டுவீங்களா?
ஆமா.
சாதாரணமா திட்டுவீங்களா இல்ல அசிங்க அசிங்கமா திட்டுவீங்களா?
சாதாரணமா ஆரம்பிச்சு அசிங்க அசிங்கமா திட்டுவேன்.
நீங்க என் மேல கோவமா இருக்கீங்களா இல்ல எரிச்சலா இருக்கீங்களா?
கோவமா இருக்கேன்.
பாய்
பாய்.
ஹாய்.
ஹாய்னு சொல்றாங்களே, உங்களை சொன்னாங்களா என்ன சொன்னாங்களா?
யாருடி அவ?
யாருக்கு தெரியும், லிஃப்ட் கொடுத்தா வந்து இறங்கிட்டேன். இந்த மாதிரி இழிச்சவனுங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலையே இல்ல.
இவங்க என்ன உங்க ஃப்ரெண்டா?
ஆமா,
ஃப்ரெண்டுன்னா சாதாரண ஃப்ரெண்டா இல்ல உயிர் தோழியா?
உயிர் தோழி.
ஒன்னா படிச்சீங்களா இல்ல ஒரே வீட்டுல தங்கி இருந்தீங்களா?
ஒரே வீட்ல இருந்தோம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிஎஸ்சி
பிஎஸ்சி மேத்ஸா இல்ல கெமிஸ்ட்ரியா?
மேக்ஸ்.
கோயட் காலேஜ்ல படிச்சீங்களா இல்ல விமன்ஸ் காலேஜ்லயா?
விமென்ஸ் காலேஜ்ல.
அங்க ஹாஸ்டல்ல தங்கி படிச்சீங்களா இல்ல வீட்ல இருந்து போய் படிச்சீங்களா?
வீட்ல இருந்து போய் படிச்சோம்.
காலேஜுக்கு என்ன பெயரு?
இனிமே இந்த வாயே திறக்க மாட்டான்.
இது என்ன லிப்ஸ்டிக்? லவ்லியா இல்ல மேக்ஸ் ஃபேக்டரா? ஒரு அரை. ஓகே,
பஸ் வருது, வாடி போலாம்.
என்னப்பா டிக்கெட் விலை ஏத்த போறாங்களாமே,
ஆமாம், பெட்ரோல் விலை ஏற போகுதுல்ல.
உனக்கு எப்படிப்பா தெரியும்?
இன்னைக்கு பேப்பரில் படித்தேன்.
ஏன்பா இப்படியே விலைவாசி ஏறிட்டே போயிருந்தா அப்புறம் என்னத்த நம்ம பஸ்ல வருது? நடந்து தான் போகணும் ஆபீஸுக்கு.
கொஞ்சம் தள்ளிங்க.
என்னத்த போ. ஆமா, வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னி, என்னாச்சு?
வணக்கம்.
Right right. Hi. என்ன சார் இடம் இருக்கே உட்கார்றது?
உட்கார்ந்து பாருங்க சார் தெரியும்.
Thank you. Sita, உங்களை பார்க்க கோயிலுக்கு போயிருந்தேன். ரொம்ப நேரம் ஆகியும் நீங்க வரல. அதிரி அடிச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன், நீங்க பஸ்ல ஏறிட்டீங்க. அதான் நானும் ஓடி வந்து ஏறிட்டேன். ஆ ஆ ஆமா, இவங்க இவங்க
வணக்கம். காதல? இந்த பொண்ணா அந்த பொண்ணா? பதிலே வரல.
ஆ தான் நானும் அவங்களே சுத்திக்கிட்டு இருக்கேன்.
பதில் வரும் நம்பிக்கை இருக்க?
கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டேன்,
ஒருவேளை உங்களை காதலிக்கலன்னு சொல்லிட்டா
உயிரோட இருக்க மாட்டேன்.
அப்போ உயிரை விட காதல் பெருசா?
ஆமா, அது காதலிச்சு பார்த்தா தான் தெரியும்.
எப்படி? உங்க வீட்டுல சம்மதிச்சிட்டாங்களா?
என் வீட்டுல எப்பயோ சம்மதம் வாங்கிட்டேன்.
அவங்க வீட்டுல சம்மதிக்கலன்னா?
முதல்ல இவங்க சம்மதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
இத பார்த்தா எல்லாத்துக்கும் ரெடி மாதிரி இருக்குதே, இதை ட்ரை பண்ணுங்களேன்.
இல்லைங்க, எல்லா பொண்ணுங்க மேலேயும் காதல் வந்துடாது.
இந்த பொண்ணு அழகா இருக்கிறதுனால காதலிக்கிறீங்களா?
காதலுக்கு கண் இல்ல.
மூக்கு இருக்குதா? காது இருக்குதா? கழுத்து இருக்குதா? கால் இருக்குதா? வாய், நாக்கு, கை. மேடம், இது என்ன வெறும் மயக்கமா இல்ல காதல் மயக்கமா?
Hi, good morning.
இங்கேயும் வந்துட்டீங்களா? இது பேங்க்.
ஆ தெரியும், இது பேங்க், இதுதான் கேஷ் கவுண்டர், நீங்க தான் சீதா, தெரிஞ்சு தான் வந்திருக்கேன்.
எதுக்கு வந்திருக்கீங்க?
இது கூட நல்ல கேள்விதான். என் பேர் அருண், இன்ஜினியரா இருக்கேன். வீடு அடையார்ல, இன்னும் கல்யாணம் ஆகல.
இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
உங்ககிட்ட ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஆமா, உங்க பைத்தியம் தான்.
என்ன பேசுறீங்க?
வச்சுட்டு ஆரம்பத்துல இருந்து வரணுமா? ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க.
அக்கவுண்ட் ஓபன் பண்ண தெரிஞ்சவங்க யாராவது இருக்கணும்.
இருக்காங்களே, நீங்க தான்.
யாரு? உங்களை எனக்கு தெரியாது.
தெரியாமல இங்கேயும் வந்துட்டீங்களான்னு கேட்டீங்க.
ஐயோ, அந்த தெரிஞ்சவங்க இல்ல, இங்க அக்கவுண்ட் இருக்கவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஆ, ஏன் உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லையாங்க?
இல்ல.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுமா?
பியூன்
பியூன், நம்ம ரெண்டு பேரும் அக்கௌண்ட் ஓபன் பண்றது பியூன் எதுக்கு?
உங்களை வெளியே தள்ளுறதுக்கு.
அது அது நல்லா இருக்காது. நீங்க கோவமா கெட் அவுட்னு சொல்லுங்க, நான் டீசெண்டா வெளில போயிட்டே இருக்கேன்.
Get out.
Thank you.
Arun,
கூப்பிட்டீங்களா? அக்கௌண்ட்டுக்கு ஓகேயா?
இந்த ரோஸ்
இது உங்களுக்காக தானங்க கொண்டு வந்தேன். எப்படியோ பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்தீங்க. இன்னைக்கு இது போதும். பாய்.
வணக்கம்.
வணக்கம்.
நான் வெளியூரு. யாருமே இந்த தெருப்பக்கம் வரமாட்டேங்கிறாங்களே, உங்களை கண்டாலே பயந்து ஓடுறாங்களே, என்ன காரணம்?
உங்க பேரு?
முத்து.
வயசு?
நாற்பது.
வெளியூரு சொன்னீங்களே, எந்த ஊரு?
செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு ப்ராப்பரா இல்ல சுத்துப்புறமா?
ஊரு ஓரமா.
உங்க ஊர்ல மழை பெஞ்சிச்சா?
மழை பெஞ்ச என் வெள்ளமே வந்திருக்க.
எவ்வளவு அடி?
ஆளுக்கு மேல வந்திருக்க.
மழை நின்னு போச்சா?
பத்தியா போச்சுங்க.
மழை பெய்யும் போது இடி மின்னல் எல்லாம் இருந்துச்சா?
பகல்ல இடி, ராத்திரில மின்னலுங்க.
அப்ப ராத்திரில இடி சத்தமே இல்லையா?
இருக்குமே.
பெருசா இருந்துச்சா கம்மியா இருந்துச்சா?
பெருசாங்க.
பெருசுனா எப்படி?
பாறை உருட்டி விட்டது பாருங்க.
மேலேந்து பாறையை உருட்டி விட முடியுமா?
முடியுமே.
எப்படி?
காத்தடிச்சா உருளுங்க.
உப்பு காத்தா ஊத காத்தா?
ஊத காத்துங்க.
ஊத காத்த நீங்க பாத்திருக்கீங்களா?
ஐயா காத்த பாத்திருக்கீங்களாவா? ஆள விடி, ஆனா போறேன்.
விடுங்கிறீங்களே, நான் விடணுமா நீங்க விட போறீங்களா?
நானே போறேயா.
போறேன்னா எங்க போறீங்க?
தற்கொலை பண்ணிக்க போறையா.
பாவம், அவருக்கு என்ன வருத்தமோ?
யாரடி தேடுற? அந்த ரோஜா பூக்காரனையா?
இங்க வரல, நல்ல வேளை.
அவன் வரலன்னு சந்தோஷப்படுறியா இல்ல வருத்தப்படுறியா? ம்.
Good morning. காதலாகி கசிந்துருகி.
உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நான் ஒண்ணு நினைக்கலீங்க, புக்கு பேர சொன்னேன். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். இந்த புக்குங்க. உனக்கு நான், எனக்கு நீ.
கேட்டதெல்லாம் போதும்.
காத்திருக்கிறேன்.
மறந்து போ நெஞ்சமே.
ஹலோ,
வாங்க வாங்க. என்னங்க உங்க ஃப்ரெண்டு? நானும் பஸ் ஸ்டாண்டு, பேங்க், லைப்ரரின்னு உங்க பின்னாடியே சுத்துறேன், கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேன்றாங்க.
அவ சுபாவம் அப்படி.
ஆஹா.
எனக்கு ஹாய் சொல்லிப்பாரு, சினிமா போலாமான்னு கூப்பிடுவேன்.
ஆ ஆ
என்ன Setup பண்ணிக்கிய?
இல்லைங்க, என் மனசுல சீதாவை தவிர வேற யாரும் இல்ல.
இந்த ஆம்பளைங்களே இப்படிதான், கிடைக்காததுக்கு தான் அலைவாங்க. சரி, நாளைக்கே சீதா உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னா கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
சொன்ன அடுத்த நிமிஷமே அவங்க கழுத்துல தாலியை கட்டிக்கோங்க.
ஆ, ரொம்ப ஸ்பீடா தான் இருக்கீங்க. சரி, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதை முடிவு பண்ணிட்டேன்.
அப்ப சீதாவை சினிமா கூட்டுறீங்களா?
ஐயா, இன்னைக்கு சாயந்தரம் நேரு பார்க் கூட்டிட்டு வரேன், அங்க வாங்க பேசிக்கலாம்.
நிஜமாவா?
அட நிஜமாதாங்க.